எங்க பார்த்தாலும் ஒரே பிரச்சனையா இருக்குமா? எங்க பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. என்ன ஆகுதே தெரியல. சரி, நம்ம எதனா மாட்டலாம். என்ன ஒருத்தன் இவ்வளவு பதட்டமா ஓடியாரா? போய் வாப்பா, என்ன பத்தமா ஓடியாரா?
சார் சார் சார்,
என்னப்பா என்னப்பா பிரச்சனை சொல்லுப்பா.
அங்க ஒரு பொம்பளை எல்லாத்தையும்
என்ன என்ன ஆச்சுப்பா? ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்க?
ஆமா சார், அங்க ஒரு பொம்பளை எல்லாத்தையும் ரேட்டுக்கு பேசி வித்துனுக்குது சார்.
ஆக்ஷன்.
எங்க பார்த்தாலும் சண்டையாகுது. சரி, நம்ம குழப்ப பார்ப்போம், எவனா மாட்டுவானான்னு பார்ப்போம் இன்னைக்கு. ஆ, என்ன ஒருத்தன் இவ்வளவு பதட்டமா ஓடியாரான்? என்னப்பா என்ன பிரச்சனை?
ஆக்ஷன்.
சார் சார் சார், என்னை காப்பாத்துங்க சார், எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க சார். ஒரு பொம்பளை என்னை பத்து வருஷமா அடிச்சிருவேன் குத்திருவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறேன் சார்.
யாருப்பா அது அப்படிப்பட்ட பொம்பளை?
நல்ல குண்டா தாட்டியா இருக்கும் சார், வந்து பாருங்க சார்.
சரி, நான் போய் பாக்குறேன், நீ இங்கே இரு. நீ வராதப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரி சார்.
ஏமா, இங்க யாரோ ஷீலான்னு இருக்காங்களாமே, ரொம்ப கம்ப்ளைண்டா வருது அவங்க மேல.
ஷீலாவா? அவங்களையா சார் நீங்க கேக்குறீங்க?
ஏமா, ஒருத்தர் வந்து இப்போ பதட்டத்தோட ஓடியாந்து பாவமா அந்த மனுஷன் யாரோ கொடுமைப்படுத்துற, கொலை பண்ற, குத்திடுவேன் வெட்டிடுவேன் பேசிட்டு இருக்காங்களாமே. யார் அது அப்படிப்பட்ட ஆளு? ரவுடிசனா பண்றீங்களா? அதுவும் இந்த காலகட்டத்துல அவ்வளவுதான், என்ன பண்ணுவோனே தெரியாது. யாருமா அது ஷீலா?
அப்படி யாரும் இல்லை சார். இந்த மாதிரி ரவுடிசம் பண்ற மாதிரி, அதுவும் லேடிஸ் பண்ற மாதிரி இங்க யாரும் இல்லை சார் எங்க ஏரியாவில்.
ஆனா உன்னை பார்த்தா நம்ப முடியலமா, உன்னை பார்த்தா ஒரு தினுசாதான் இருக்க, திரு திரு திருட்டு மொழி முழிச்சுனே இருக்கிய.
அப்படி இல்லை சார், என் பார்வையே அப்படிதான். எங்க ஏரியா எப்பயுமே டீசெண்டான ஏரியா. நாங்க எல்லாருமே தங்கமான மனசு கொண்டவங்க. அந்த மாதிரி பண்ற ஆ ஒரு சார்.
ஏம்மா, இப்போ அந்த ஆள் வந்து என்கிட்ட அழுது புலம்பிட்டு போயிருக்கான். ஷீலான்றவங்க யாராவது தெரிஞ்சா. ஏம்மா, இப்பதான் ஒருத்தன் வந்து அவ்வளோ அந்த பொம்பளைய பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிருக்கான். அந்த பொம்பளை யாருன்னு மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுங்க, முட்டிக்கு முட்டி தட்டி ஆறு மாசம் ஜெயில வச்சிருவேன், களி துண்ண வச்சிருவேன், ஞாபகம் வச்சுங்க. அந்த பொம்பளைய பார்த்தா சொல்லிட்டு போமா.
என்னையே போலீஸ் கிட்ட கோத்து விட பாக்குறேனா? வரட்டும், அவனை வச்சுக்கிறேன்.
எப்பா, நீ ஒன்னும் கவலைப்படாத. அங்க ஷீலான்னு யாருமே இல்ல, ஒரு பொம்பளை இருந்தது, அதை கிட்ட பேசி விட்டு வந்திருக்கேன். நீ ஒன்னும் கவலைப்படாத, ஏதாவது பார்த்து கவனிச்சுட்டு போ. நான் உள்ள எதுனா பிரச்சனைனா உடனே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேன், அங்க பாத்துக்கிறேன் நானு.
சரிங்க சார்.
ஆக்ஷன்.
சரிங்க சார். இந்தாங்க சார், வச்சுங்க.
ஆள் இப்படி ஆ, நான் வர ஒரு ஆளு பெருசா இருக்கான் கண்டி, கையில காசே எடுக்க மாட்டானு. ஆ, எத்துட்டான்ப்பா நூறு ரூபாய். குடுப்பா குடுப்பா.
இந்தாங்க சார்.
எப்பா
இந்தாங்க சார்.
எப்பா, நீ வீட்டாண்ட போ, எதனா பிரச்சனைனா ஸ்டேஷனாண்ட வந்துரு, நான் பாத்துக்கிறேன், சரியா?
சரிங்க சார்.
இந்தப்பா, போயிட்டு எடுப்பா. அக்கா எடுப்பா, போய் முன்ன போப்பா.
அப்பா, நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு.
ஆக்ஷன்.
ஆப்பக்கல் மண்டையா, வா வா வா, எங்கப்பா இருந்தப்பா? வா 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 வா, உன்னதான்
ஆ ஆ இப்போ நீங்கள் தான். ஆக்ஷன்.
ஏன்பா யாருக்கிட்டயும் போய் எதுவும் சொன்னியம்மா? என்னப்பா சொன்ன?
உன்னை பத்தி தப்பா சொல்லிட்டு போறேன். என்னை எப்பவுமே அன்பா பாசமா பார்த்துப்பேன்னு தான் சொல்லிட்டு வரேன் ஊரெல்லாம்.
ஆக்ஷன்.
டேய் டபரா செட்டு மூஞ்சி, என்னையே போய் போலீஸ் கிட்ட போட்டு கொடுக்குறியா? என்ன களி தின்ன வச்சிருவேன்னு சொல்றாரு அந்த போலீஸ். ஏத்தா இருக்கும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு சுத்துறியா?
அடிச்சு அடிச்சு அப்படி தெரிஞ்ச.
ஆக்ஷன்.
டேய் டபரா செட்டு மூஞ்சி, என்னையா போலீஸ்காரர்கிட்ட மாட்டி விட்டு என்ன களி தின்ன வைக்கலான்னு பாக்குறியா? உன்ன சும்மா விடானா பாரு.